நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அரசு பணிகளை செயல்படுத்த வேண்டும் புதிய ஆட்சியர். அரசு திட்டப் பணிகளை விரைந்து செயல்படுத்துவேன் என்றும், தேனி மாவட்டம் வனப்பகுதி நிறைந்த மாவட்டம் என்பதால் வனத்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் குறித்து தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுப்பேன். அதுபோல் பொதுமக்களும் அலுவலர்களும் எந்த நேரத்திலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். அரசு திட்டப் பணிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வேன் என்று புதிய ஆட்சியர் ரஞ்சித் சிங் கூறினார். News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.
கடைசியில் நமக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன் கூட வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம எல்லா ஸ்கீம்ஸ் எல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். அதை எலெக்ஷன் இயர்னால கொஞ்சம் சென்சிட்டிவ் இஷ்யூ இருக்கும். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பார்க்கணும். எலக்ட்ரல் ரோல் இதெல்லாம் கண்டிப்பாக சரியாக பார்க்கணும். எலெக்ஷன் இஷ்யூ சம்மந்தமாக RD பொறுத்த வரைக்கும் இந்த தேனி மாவட்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கு. ரூரல் டெவலப்மெண்ட் இருக்கிற ஸ்கீம்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆஸ் அ அடிஷ்னல் கலெக்டர். அதோட நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எனக்கு. இங்கே கண்டிப்பாக PDDRDA மூலமாக, ஏடி பஞ்சாயத்து மூலம் நான் எல்லா ஸ்கீம்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்கும் லாஸ்ட் மைல் வரைக்கும் கண்டிப்பாக போகணும். அதை கண்டிப்பாக இருக்கேன். My main this thing will be I want to meet lot of people. எவ்வளோ மீட் பண்ண முடியும் உங்களுக்கு பிரச்சனை. டைமிங் ஒன்றும் கிடையாது. எந்த டைமிங்க்கு நீங்கள் வரலாம். எப்படியும் ஃப்ரீ இருக்கா, நீங்கள் உள்ளே வரலாம், பேசிக்கலாம். And I will be always be available. Phone எடுக்கலீங்க சில டைம்ல நான் கண்டிப்பாக ஃபோன் கால் பேக் பண்ணிடுவேன். அந்த மாதிரி நான் ஃப்ரீயாக தான் இருக்குவேன். எஸ்பெஷலி ஆஃபீஷியல்ஸ்க்கும் அண்ட் பொதுமக்கள் யாருக்கும் அந்த மாதிரி டைமிங் எதுவுமே கிடையாது. I try my best to implement and try my best to meet any time wherever it's possible. So.